ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஆத்மபோதம் verse twenty eight twenty nine ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் வந்து சங்கராச்சாரியார் நமக்கெல்லாம் வந்து ஆத்மாவுடைய சுவாவத்தை வந்து உபதேசம் பண்ணுறார். எப்பேற்பட்டது பிரம்மம் ஆத்மாங்கிறது. டுவெண்ட்டி எய்த் வர்ஸ்ல சொல்றார், குடம் முதலிய பொருள்களை தீபம் பிரகாசிக்க செய்வது போல் புத்தி முதலிய புலன்களை ஆத்மாவை பிரகாசம் அடைய செய்கின்றது. புத்தி ஆதீனி இந்திரியாணி ஆத்மா அவபாசயதி. ஆத்மா தம்ப பிரகாசிக்க செய்கிறது. அதாவது மூக்கு நுகர்வதும் கண் பார்ப்பதும் காது கேட்பதும் மெய் வந்து உணர்வதும் வாய் பேசுவதும் ஆத்மாவினால், பிரம்மத்தினாலதான். ஆனா அப்பேற்பட்ட ஆத்மா வந்து ஜடைஹி ஆத்மா ந அவபாசயத்தே, அந்த ஜடப்பொருள்களால வந்து ஆத்மா பிரகாசம் அடையல. குடம் முதலிய பொருள்கள் எப்படி தீபத்தால் பிரகாசம் அடைவது போல் ஆத்மா புலன்களை பிரகாசமடைய செய்கின்றது. ஆனால் மற்ற ஜடப்பொருள்களால் ஆத்மா பிரகாசிப்பது கிடையாது. ஏன்னா அது வந்து ஏவ ஏவ அதாவது தானே ஸ்வயம் ஆத்மா, தன்னையே தான் வந்து உணர்த்தி கொள்ற வஸ்து. டுவெண்ட்டி நைன்த் வர்ஸ்ல சொல்றார் அவர் என்னன்னா, தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள தீபம் ஒன்று வேறு தீபத்தின் துணையை நாடுவது இல்லை போல் ஆத்மா தன்னை பிரகாசப்படுத்திக் கொள்ள வேறு ஒரு போதத்தின் துணையை நாடுவதில்லை. என்னன்னா ஆத்மாவே போதஸ்வரூபம். போதஸ்வரூபா ஆத்மனகான்னு ஆத்மாவுக்கு சங்கராச்சாரியார் இங்க டெபினிஷன் கொடுக்குறார். இங்க ஆத்மாங்கிறது பிரம்மம். ஸ்வாத்ம பிரகாஷேன தன்னையே வெளிப்படுத்திக் கொள்ள ஸ்வபோதே தன்னுடைய பேருணர்விற்கு அந்நியபோத இச்சா வேறு ஒரு துணையை ஆத்மா வந்து நாடுவதில்லை. அப்பேற்பட்ட ஆத்மாவுக்கு வந்து அனவஸ்த தோஷம் கிடையாதுங்கிறார். அதாவது என்னன்னா எண்டு கிடையாது ஆத்மாவுக்கு. அதுக்கு வந்து it is beginningless, it is endless. எப்பவுமே ஸ்டார்டிங் ஆத்மா. இப்பதான் இப்பதான் ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கும் நீங்க எப்ப கேட்டாலும். ஏன்னா அது அதான் ஆத்மாவுடைய லட்சணம். இப்பதான் நடக்கிறது அது, அதுக்கு டைம் கிடையாது. ஸ்வபோதே நான் அந்நியபோதாச்சா, அதாவது வேற ஒரு வஸ்து தன்னை உணப்படுத்தி கொள்ளாம தானே தன் அறிவாக இருந்து போதஸ்வரூபனாம் ஆத்மனகா, அறிவு ஸ்வரூபமாக உள்ள ஆத்மால இங்க அறிவுங்கிறது consciousness, the capacity to know, அதுதான் வந்து இங்க வந்து அறிவு. அந்த அறிவு தான் மற்ற அறிவு எல்லாத்தையும் ஒளிர்வடைய செய்கின்றது. தன்னை உணர்ந்து கொள்ள வேறு ஒரு துணை அவசியம் இல்லை. பிரக்ஞை என்பதே தன் உணர்வு தான். அதுதான் பிரக்ஞானம் ஆத்மா. தான் பிரக்ஞை அப்படிங்கிறது என்னது? தன் உணர்வு அப்படின்னு சங்கராச்சாரியார் வந்து இங்க வந்து ஆத்மபோதத்துல வந்து டுவெண்ட்டி நைன்த் வர்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றார். அதுக்கப்புறம் வர வர டயத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரேண்டமாக ஆத்மபோதத்துலேருந்து சங்கராச்சாரியாரோட மற்ற வேர்ஸ்லாம் பார்க்கலாம். நான் இப்போ வந்து வாசிச்சுட்டு இருக்கிற புஸ்தகம் வந்து இந்த புக் வந்து திருப்பராத்துறை தபோவனம் சித்பவானந்தர் போட்டது. Atmabodham translation. It is translated by ஒரு professor, Veda Vedanta professor V S Narasimhan, Vivekananda college.